ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் and welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க என்னோடய ஸ்வீட் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் ஒரு பெரிய பெரிய நன்றி. இன்றைக்கான வீடியோவில் என்ன ஷேர் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் 7 டேஸ்க்குள்ளே நம்ம விநாயகர் நம்ம வீட்டுக்கு வரப்போகிறார் இல்லையா, அதற்கான வீடியோ தான் இது. நம்ம விநாயகருக்கு ரொம்ப விசேஷமான அருகம்புல் மாலையை வந்து எப்படி கட்டுறது அப்படின்னு சொல்லிட்டும், அதுக்கு அடுத்தது அருகம்புல் மாலை நம்ம விநாயகருக்கு ஏன் சாத்துறோம் அப்படின்ற வீடியோவும் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம வீடியோவை கண்டினியூ பண்ணிக்கலாம். அருகம்புல் மாலை வந்து கட்டுறதுக்கு உள்ளன் நூல் இருந்தாலும் நம்ம எடுத்துக்கலாம். இல்லை இந்த மாதிரி காட்டன் நூலில் நம்ம மஞ்சள் தடவி எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. நான் வந்து இந்த மாதிரி மஞ்சள் தடவி எடுத்திருக்கேன். அதுக்கு அடுத்தது வந்து அருகம்புல்லை வந்து நம்ம வெறுமனே வந்து வச்சு எடுத்து கட்டாமல் இந்த மாதிரி மஞ்சள் தண்ணியில் நம்ம வந்து அலசி எடுத்துக்கணும். ஏன்னா வந்து புல்தரையில் படுறது அது எந்த மாதிரியான இடத்துல படுறதுன்னு நம்மளுக்கு தெரியாது இல்லைங்களா? எத்தனையோ கைப்பட்டு நம்மளுக்கு வருது. அதனால் நம்ம இந்த மாதிரி மஞ்சள் தண்ணியில் அலசி எடுத்துட்டோம்னா எந்த ஒரு தோஷமும் இருக்காது. அதனால் இந்த மாதிரி மஞ்சள் தண்ணியில் துவச்சி நான் எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு அருகம்புல் மாலை கட்டுறதுக்கு இந்த மாதிரி நம்ம அருகம்புல்லை தனித்தனியாக பிரித்து அடிப்பகுதியை மட்டும் கட் பண்ணிவிட்டு நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு ஒரு நூலில் வந்து சின்னதாக ஒரு கட்டு கட்டாக போட்டு நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அப்போ தான் வந்து அருகம்புல் மாலை கட்டுறதுக்கு நல்லா வாட்டமாக இருக்கும். இந்த மாதிரி தனித்தனி பிரிவினையாக வந்து பிரித்து எடுத்து வச்சுருக்கேன். வச்சுட்டு இதை வந்து நல்லா வந்து சின்ன சின்ன கட்டாக வந்து காட்டன் நூலில் கட்டி இந்த மாதிரி தனித்தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து மாலையை கட்டுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம்.
இது கூட
ஆட் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு வந்து எக்ஸ்ட்ரா ஃப்ளார்ஸ் இருந்தால் கூட எடுத்துக்கலாம். இல்லாச்சும் நம்ம வெறுமனையே அருகம்புல் வச்சு கூட நம்ம கட்டிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் வந்து அழகாக இருக்கிறதுக்கு வந்து பூக்கெல்லாம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து கட்டுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு மணப்பலகை இருந்தால் எடுத்துக்கலாம், இல்லை கேலண்டர் அட்டை இருந்தால் கூட எடுத்துக்கலாம். இதில் பெஸ்ட்டு வந்து மணப்பலகைன்னு தான் சொல்வேன். அதுதான் நல்லா வாட்டமாக இருக்குது, டைட்டாக வந்து நாட் போடுறதுக்கு. இப்போ ஸ்டார்டிங் பண்ணும்போது கொஞ்சம் போல் த்ரெட்டை வந்து விட்டுட்டு ஒரு 3 சுற்று சுற்றுற மாதிரி எடுத்துக்கணும். ரெண்டாவது சுற்று சுற்றும் போது ஒரு சின்ன நாட் போட்டுட்டு, மூணாவது சுற்று முடிக்கும் போதும் இன்னொரு 2 நாட் போட்டு முடித்து எடுத்துக்கிட்டு, நமக்கு வந்து எவ்வளோ நீளம் தேவைப்படுதோ அந்த அளவு வந்து நம்ம நாலாவது சுற்றில் வந்து த்ரெட்டை கொஞ்சம் விட்டுட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். 3 சுற்று முடிஞ்சிடுச்சு. இப்போ 2 நாட் போட்டு டைட்டாக போட்டு இழுத்துக்கிறேன்.
நெக்ஸ்ட்டு
ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் போல் விட்ட நுனி த்ரெட்டை வந்து கட் பண்ணி எடுத்து போட்டுடணும். போட்டுட்ட பிறகு நமக்கு எந்த அளவு நீளம் தேவையோ அந்த அளவு நீளம் விட்டுட்டு நம்ம வந்து த்ரெட்டை வந்து எடுத்துக்கலாம். ஸ்டார்ட் பண்ணும்போது ஃபஸ்ட்டு வந்து அந்த 3 த்ரெட்டையும் போட்டு இழுத்துட்டு நல்லா டைட்டாக ஒரு நாட்டை போட்டு ஸ்டார்ட் பண்ணிக்க வேண்டியது தான். இப்போ அருகம்புல்லை அந்த 2 த்ரெட்டுக்குள்ளே நுழைச்சி வந்து ஒன்று ஒன்றா வச்சு நம்ம அதுக்கு மேலே நூலை விட்டுட்டு அதுக்கு அடியில் வர மாதிரி நம்ம கட்டும்போதே நமக்கு வாட்டம் தெரிஞ்சிடும். இந்த மாதிரி நாட் போட்டு போட்டு டைட்டாக இழுத்துக்கிட்டே வரலாம்.
நம்மக்கிட்ட
எக்ஸ்ட்ரா பூ இருந்ததுன்னா அந்த அருகம்புல் மேலேயே வச்சு மேலக்க சுற்றி உள்ளக்க விட்டு விட்டு அப்படியே நாட் போட்டு இழுத்துட்டே வந்தோம்னா அழகாக வந்து மாலையாக தொடுத்துட்டே வரலாம். கடைசியாக முடிக்கும்போது நல்லா டைட்டாக வந்து இந்த மாதிரி 2-3 நாட் போட்டு முடிக்கணும் கடைசியாக. இப்போ அடுத்தது அருகம்புல் மாலை விநாயகர் பெருமானுக்கு ஏன் நம்ம சாத்துறோம் அப்படின்றத பார்க்கலாம். அனலேஸ்வரர் அப்படின்ற ஒரு அரக்கன் இருந்தானா. அந்த அரக்கன் வந்து பிரம்மதேவனை நோக்கி பல ஆண்டு காலம் வந்து தவம் இருந்துட்டு இருக்கான். அதை பார்த்த பிரம்மதேவன், இவன் வந்து நம்மளை நோக்கி இத்தனை ஆண்டு காலமாக தவம் இருக்கானே, இவனுக்கு என்ன வரம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தரம் வந்து, அனலேஸ்வரா உனக்கு என்ன வரன் வேணும், நீ இவ்வளோ கடும் தவமாக இருக்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு பிரம்மதேவன் கேட்டிருக்காரு. அதுக்கு அனலேஸ்வரன் சொல்லியிருக்காரு, பிரம்மதேவா உங்களை நோக்கி நான் பல ஆண்டு காலம் தவம் இருந்துட்டேன், நான் கேட்ட வரன் கண்டிப்பாக எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அனலேஸ்வரன் கேட்டிருக்காரு. அதுக்கு பிரம்மதேவன், பரவாயில்ல உனக்கு என்ன வரன் வேணும்னாலும் கேளு, நான் கண்டிப்பாக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாக்கு கொடுத்துட்ருக்காரு. அதுக்கு அனலேஸ்வரன் கேட்டிருக்காரு, இந்த உலகத்தில் நான் வந்து எந்த உயிரினத்தை பார்த்தாலும் எந்த ஒரு இடத்த பார்த்தாலும் அந்த இடம் வந்து தீயால் பொசுங்கி போயிடணும், எனக்கு அந்த வரன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு.
பிரம்மதேவா
அதே மாதிரி பிரம்மதேவன் இவருக்கு வாக்கு கொடுத்துட்டாரு. அதனால நீ கேட்ட வரனே நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரம்மதேவன் வந்து அனலேஸ்வரனுக்கு வந்து வரன் கொடுத்துட்டாரு. வரன் கொடுத்துட்ட உடனேயே இவர் அனலேஸ்வரன் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கொடுத்த வரன் உண்மையா பொய்யா நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது, உங்களை வச்சே நான் வந்து சோதிச்சு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அனலேஸ்வரன் சொல்லியிருக்காரு. பிரம்மதேவரையே வந்து தீயில வந்து பொசுங்கி போகிறதுக்காக நான் உங்களை பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அனலேஸ்வரன் கேட்டிருக்காரு. அதுக்கு கோபம் அடைஞ்ச பிரம்மதேவன், வரன் கொடுத்த என்னையே நீ இந்த மாதிரி சொல்றியே, உனக்கு வந்து சிவனுடைய பிள்ளை விநாயகரால் மட்டும்தான் உன்னால் அழிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காரு, சாபம் கொடுத்துட்டு அவர் மறைஞ்சிட்ருக்காரு.
இந்த
அனலேஸ்வரன் என்ன பண்ணியிருக்கான், கொடுத்த வரத்தையே எடுத்துக்கிட்டு எல்லா காடு மரம் வனத்தை எல்லாம் வந்து தீயால் பொசுக்கிட்டு இருக்கான். பார்க்குற உயிரினங்கள் எல்லாம் வந்து தீயால் பொசுக்கிட்டு இருந்தானாம். அந்த நேரத்தில் தேவர்களும் முனிவர்களும் பார்த்துட்டு இவனுடைய அட்டகாசம் தாங்க முடியலையே, நம்ம வந்து விநாயகர் பெருமான் கிட்ட போயிட்டு நம்ம வந்து கேட்கலாம், ஆலோசனை கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விநாயகர் பெருமான் கிட்ட தேவர்களும் முனிவர்களும் போயிருக்காங்க.
அப்பதான்
நம்ம விநாயகர் பெருமானை தேடி போயிட்டு எல்லாருமே முறையிட்டிருக்காங்க. அப்பா விநாயகா, அனலேஸ்வரன் வந்து இந்த மாதிரி காடு வனத்தை எல்லாம் தீக்கிரையாக்குறான், பார்க்குற உயிரினத்தெல்லாம் வந்து தீக்கிரையாக்கி பொசிக்கிடுறான், இதுக்கு என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு விநாயகர் பெருமான் கிட்ட சொல்லியிருக்காங்க. விநாயகர் பெருமானுக்கு கோபம் வந்து உடனே என்ன பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, வனப்பகுதியில் போயிட்டு அந்த அனலேஸ்வரனை வந்து தன்னோட துந்தி கையாலேயே வந்து அந்த அனலேஸ்வரனை எடுத்து அப்படியே முழுங்கிட்டாராம்.
நம்ம
விநாயகர் பெருமான் அந்த அனலேஸ்வரனை முழுங்கினதும் தன்னோட வயிற்று பகுதி ரொம்பவே அனலாயிடுச்சான். அண்ட சராசரத்தையே வந்து தன்னோட வயிற்று பகுதியில் வச்சிருக்க விநாயகர் பெருமானுக்கு அனல் வந்து தாங்க முடியாமல் இருந்துதான். அப்போ தேவர்களும் முனிவர்களும் என்ன செய்யறது தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு வருண பகவான் என்ன பண்ணாராம், ஒரு சைடு மழையா பொழிஞ்சாராம். அப்போ கூட அவருடைய அனல் வந்து தனியிலையாம். அதுக்கடுத்தது அமிர்த கலசத்தை எடுத்து வந்து
விநாயகருடைய உடல் முழுவதும் தடவிருக்காங்க. அப்ப கூட அவருடைய அனல் வந்து தனியவே இல்லையா. எல்லாருமே யோசிச்சு என்ன பண்ணிருக்காங்க, அதுக்கப்புறம் வனப்பகுதியில போயிட்டு அங்க இருக்கிற அருகம்புல்ல எடுத்துட்டு வந்து என்ன பண்ணிருக்காங்க,
விநாயகர் உடம்பு மேலே ஃபுல்லாக வந்து பரப்பி விட்டுருக்காங்க வச்சு. அதுக்கு அடுத்தது தலைப்பகுதியில் ஃபுல்லாக வந்து வச்சுருக்காங்க. அதை வச்சுட்டு அருகம்புல்லை அரைச்சி அதோட தண்ணியை எடுத்து குடிக்க வச்சுருக்காங்க. இது அருகம்புல்லை வச்ச உடனே அவருடைய வயிற்றில் இருக்கிற அனல் எல்லாமே அப்படியே தணிஞ்சு குளுமையாயிட்டாராம்.
உடனே
நம்ம தேவர்களும் முனிவர்களும் ரொம்பவே சந்தோஷமா ஆயிட்டிருக்காங்க. நம்மளுடைய விநாயகர் பெருமான் வயிற்று பகுதியில் அண்ட சராசரத்தையே அடக்கி வச்சிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதனால தான் நம்ம விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் வைப்பது ரொம்பவே அதிவிசேஷமாக நம்ம கொண்டாடப்படுறோம்.
நம்புறோம்.
விநாயகர் பெருமானுக்கு எந்த ஒரு பண்ட பலகாரம் படைக்கலனாலும் பரவாயில்ல, கொஞ்சம் போல அருகம்புல் அவருடைய தலைப்பகுதியிலும் வயிற்று பகுதியிலும் வைத்து வழிபட்டாலுமே போதும், நம்மளுடைய எல்லா ஒரு கர்ம வினைகள் எல்லாமே தீர்ந்து நம்மளுடைய வாழ்க்கையே குளுமை அடையும்ன்றது வழக்கம்.
இதனால தான்
நம்ம விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாத்துறது வழக்கமாகவே வச்சிட்ருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நம்ம விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல்லை சாத்தி நம்மளுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி கொள்ளலாம். Thank you friends, take care, bye.